Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி அல்லது நம்ம வந்து ஒரு வேளை லஞ்சாக கூட செஞ்சுக்கலாம். ஒரு கப் பச்சை பட்டாணி வச்சு சூப்பராக ஈஸியாக எப்படி இந்த ரெசிபி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், குக்கிங் ஆயில் சேர்த்துக்குவோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், நீங்கள் பட்டர் கூட சேர்த்து செய்யலாம். ஒரு ரெண்டு பீஸ் அளவுக்கு பட்டை, ரெண்டு பிரிஞ்சலை சேர்த்துக்கலாங்க. இது கூட ரெண்டு கிராம்பு பொரியட்டும். இது கூடவே பாருங்கள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதையும் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுறலாம். இது பொரியட்டும் ஆயிலில். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது கூட பாருங்கள் பச்சை மிளகாய் நாலு, அதையும் வந்து ரெண்டாக கீரி சேர்த்துருக்குறேன். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. நான் வந்து கால் கிலோ அரிசி கலவாக பச்சை மிளகா வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு கொஞ்சம் வந்து ஜாஸ்தியாக வேணால் இன்னும் ரெண்டு மிளகா கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பாருங்கள், ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி தோலை கட் பண்ணிவிட்டு இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து ஒரு முறை வதக்கி விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சு அதை எடுத்துக்கலாங்க. நல்லா ஊறிடுச்சு பாருங்கள் ஆறு மணி நேரத்துலையே. இப்போ இதை சேர்த்துடலாம். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. பச்சை பட்டாணி வந்து ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். இது கூட பாருங்கள் பூண்டு பல் ஒரு அஞ்சாறு பூண்டு பல் எடுத்து நல்லா தட்டி சேர்த்துக்கிறேன். நான் இஞ்சி சேர்க்கல, பூண்டு மட்டும் தான் சேர்த்துருக்கிறேன். பூண்டு மட்டுமே சேர்த்து செய்யுங்க, ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட பாருங்கள் கரம் மசாலா ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் வேறு எந்த மசால் பொடியுமே சேர்த்துல, கரம் மசாலா மட்டும் சேர்த்துருக்குறேன். அதை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கிட்டு இப்போ ஊற வச்சுருக்கிற அரிசி எடுத்துக்கலாங்க. நான் ஒரு கால் கிலோ அரிசி அளவுக்கு ஊற வச்சுருக்கிற அரை மணி நேரம். இதில் வந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ஊற வச்சுருக்கிறேன். அதை வந்து இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டு அரிசி தாங்க செஞ்சுக்கிறேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எடுக்கிற அப்படின்னா ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணி வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. இதை சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு மூடி தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுக்கிறேன். நல்ல திக்கான பாலாக கெட்டி பால் ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். மிச்சம் வந்து ஒன்றே முக்கால் டம்ளர் அளவுக்கு நார்மல் வாட்டர் அதை சேர்த்துக்கலாம்.
உங்கள் வீட்டு அரிசிக்கு எப்படி தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் தூள் உப்பு கூட சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததையும் நீங்கள் உப்பு கூட செக் பண்ணிக்கலாம். நான் கே கால் கிலோ அரிசிங்காட்டி ரெண்டு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் அரிசிக்கு வந்து எவ்வளோ உப்பு தேவையோ, நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மல்லி இலை கொதிச்சிருச்சு. உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு குக்கரை மூடி விசில் போட்டு விட்டுடலாங்க. விசில் போட்டுட்டு ஒரு மூணு விசில் நான் வந்து விட்டு இறக்கிக்கிறேன். உங்கள் வீட்டு அரிசிக்கு எவ்வளோ விசிலோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இறக்கிக்கோங்க. பாருங்கள், மூணு விசில் வந்துருச்சு. அருமையாக சூப்பரான பட்டாணி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பட்டாணி தேங்காய் பால் சாதம் வந்து சூப்பராக வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் லஞ்சு பாக்ஸுக்கு இல்லை மதியம் ஒரு வேளை லஞ்சுக்கு இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். தயிர் சட்னியோட சர்வ் பண்ணும்போது சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரெசிபி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள்.